வாங்க சித்தப்பா.
ம், எங்கம்மா எங்கே வெளியே கிளம்பிட்டு போல?
ஆமாம் சித்தப்பா, எக்ஸாம் எழுத போயிட்டுருக்கேன் சித்தப்பா.
என்னது எக்ஸாமா?
ம் ஆமாம், எம்சிஏல இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் எழுதாமையே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாவ. அதனால தான் அவள் படிக்கணும்னு ஆசைப்பட்டா. அதுவும் ஒரே ஒரு எக்ஸாம் தான். சரின்னு அதுக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்.
ம் சரிம்மா.
எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு வரோம் சித்தப்பா.
ம் சரிம்மா.
டேய் குமார்,
ஆ என்னக்கா?
காலை சாப்பாடு தான் சமைச்சிருக்கு, மத்தியான சாப்பாடு சமைக்கிறதுக்கு யார் வருவான்னு கேளுடா. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்க, கடையில் வாங்கி இவர் தருவார். ஏண்டா குமார், உனக்கு தெரியாது உன் மாமனுக்கு ஆட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஹோட்டல் சாப்பாடுலாம் ஆகவே ஆகாதுன்னு தெரியாதா? அப்போ வீட்டில் பொறுப்பாக இருந்து சமைச்சு வச்சுட்டு போகணும்ல. இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸாம் இருக்கு, போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஃபுல்லாக சமைச்சு போட்டுறேன்.
என்னம்மா நீ வீட்டு பொறுப்பையும் பார்க்கணும்லம்மா.
இல்லை முன்னாடியே தெரியும் அவங்களுக்கு, சொல்லியிருந்தா நான் அப்போவே சமைச்சிருப்பேன். இல்லை தெரியாம தான் கேட்குறேன், ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா இதை சமைச்சு வச்சுட்டு தான் நீ போகணும்னு? அவளுக்கா அக்கறை வேணாம்.
சரி விடுக்கா, படிப்பு விஷயம் தானே, போயிட்டு வரட்டும். டேய் பாண்டி,
ஆ
போய் கொண்டு விடு.
ஆ சரி. ஆமாம், அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன?
அமிர்தாவோட அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு.
என்னவா?
இல்லை, பொங்கல் சீரை இன்னைக்கு எடுத்துகிட்டு வராராம்.
ஏண்டா நான் நேற்று 4 வாட்டி ஃபோன் அடித்தேன்.
ஆமாம்மா, அதையும் சொன்னார். அவளுக்கு பொங்கல் பிஸின்றதுனால ஃபோன் எடுக்க முடியலையா, அதனால தான் எடுக்கல மாப்பிள்ள அப்படின்னு என்கிட்ட சொன்னாருமா. இன்னைக்கு காலையிலே வரேன்னு சொன்னார். இல்லை, நான் தான் ஈவினிங் டைம் போல் வாங்க, அமிர்தாவும் வீட்டில் இருப்பா, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன்.
எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு தான்.
சரி விடுக்கா, நீ அமைதியா இரு, அவங்க போயிட்டு வரட்டும். ஏதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம். டேய் பாண்டி, நீ கிளம்பு.
ஆ சரி.
பாத்தியாடா, நேற்று நான் அந்த ஆளுக்கு 4 வாட்டி மிஸ்டு கால் கொடுத்துருப்பேன். சும்மா 2 ரிங்கு போனோடனே கட் பண்ணாலாம் இல்லை, ஃபுல் ரிங்கு விட்டேன். அப்போ எடுக்க முடியாத மனுஷன் இப்போ தான் மாப்பிள்ளைக்கு மட்டும் ஃபோன் அடித்து பேசுகிறாராம். இப்போ மட்டும் பொங்கல் வியாபாரம் வீணா போகாதா? யார்கிட்ட என்னென்ன கதையெல்லாம் விடுறாங்க பாரு. எல்லாம் எகத்தாளண்டா. பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, நம்ம கடமையை முடிச்சாச்சு, அந்த பொண்ணு இங்கே நல்லா வாழுதா வாழலையா அந்த நினப்பெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை அந்த ஆளுக்கு. பொண்ணை பிடிச்சி எங்கிட்டாவது ஒரு சைடு தள்ளி விட்டுறணும். அவங்க போன் அடித்தாலும் சரி, எந்த குறையும் சொன்னாலும் சரி, இல்லை வீட்டுக்கே போய் பேசினாலும் சரி, காதுலே வாங்கிக்கிறது கிடையாது. சரி, நல்லா குடும்பத்தில் போய் பொண்ணை எடுத்தோண்டா. டெய்லி டெய்லி சண்டை. என்னத்த பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காங்க, இதில் ஏன் பொண்ணு சொல்ல வந்துட்டா. சீ.
அக்கா, இப்பதான் அவ எக்ஸாம் எழுத போயிருக்கால.
ஆமா, பெரிய IAS exam எழுதி கிழிச்சு பாஸ் பண்ணிடுவா திமுரு எடுத்தவ. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இப்போ இவ பாஸ் பண்ணா மட்டும் வேலைக்கு போனா நின்னா அந்த பையன் வேலைக்கு அனுப்பிடுவானா? இல்லை நாங்கள் தான் விட்டுருவோமா? எனக்கு தெரிஞ்சு இவ வீட்டில் இருந்தால் அந்த பையனை பார்க்க முடியாதுன்றதுனால தான் காலேஜில் போய் எக்ஸாம் எழுத போகிறேன், அதுக்கப்புறம் வேலைக்கு கிளம்புறேன் நிற்கிறாளா இல்லையான்னு மட்டும் பாரு.
எதா இருந்தாலும் அந்த பையன் தானேக்கா முடிவெடுக்கணும். இவ்வளோ பேச்சு பேசுறேன், அவளும் சரி வேண்டாம் நீ வீட்டுல இருன்னு சொல்ல மாட்டேங்கிறானே. இத்தனைக்கும் அவன் தான் போய் ஃபீஸும் கட்டிட்டு வந்திருக்கான். என்ன திமிரு, வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட கூட சொல்லல. இது பாட்டுக்கு மேனா மினிக்க மாட்டி மினிக்கிக்கிட்டு கிளம்புது. வீட்டுல உள்ளவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்லாம் பொறுப்பே கிடையாது. நான் புருஷன் சாப்பிட்டா போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க யாரும் அவங்களுக்கு தேவையில்லைன்னு தானே அர்த்தம். ஆனா இந்த பையன் எப்படி மாறுவான்னு நான் சத்தியமா நினைச்சே பார்க்கலடா.
நீங்கள் வேற சும்மா இருங்க. நாட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அப்புறம் நீங்கள் எதையாவது பேசிவிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் யார் பார்க்குறது? பார்க்குற அளவுக்குலாம் எங்களுக்கெல்லாம் தெம்பே கிடையாது. உங்கள் பையனை எடுக்க வேண்டியதானே, அவளை எதுக்கு பேசுறிய?
இங்க பாருங்க மாமா, அவங்க அப்பா தான் சாயங்காலம் வரேன்னு இருக்கார்ல, அவர்கிட்ட எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இங்க பார்க்கா, சாயங்காலம் அவங்க அப்பா வந்தோடனே ஆரம்பிச்சிடாத. சீரெல்லாம் வைக்கட்டும், காப்பி தண்ணியெல்லாம் குடிக்கட்டும். குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எனக்கு ஃபோன் அடி, நான் வந்ததுக்கு அப்புறம் பஞ்சாயத்தை வச்சுக்கலாம். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த பிள்ளை ரொம்ப ஓவரா பண்ணும். அப்புறம் வீட்டுக்கு வாழ வந்திருக்குன்னா அடங்கி உடங்கி இருக்குதான் வேணும். பெரியவங்களுக்கும் மதிப்பு கொடுக்கணும். தான் நாத்தனாரா அக்காவா நினைச்சுக்கணும்.
ஆமாண்டா, என் பொண்ணு தான் இருக்கா, அவள் நாத்தனாருக்கு எம்புட்டு செஞ்சிருக்கா தெரியுமா? அந்த நன்றியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அவங்க பண்ணதுனால தான் இவ்வளோ சண்டையா இருக்கு.
சரிக்கா, அங்க சண்டை போட்டுட்டு வந்தால அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பேசினாரா இல்லையா?
ஆ பேசுகிறான் பேசுகிறான். நான் தான் மாமா சொல்லியிருக்கேன், அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டேன், நீ ஏன் வந்து எப்போ வீட்டில் வந்து கூப்பிட்றியோ அப்போ தான் நான் வருவேன்னு சொன்னேன். அந்த ஆள் என்னடானா வீட்டு வாசப்படியே நான் மிதிக்கவே மாட்டேங்கிறான். வீட்டிலேருந்து கோச்சுக்கிட்டு வந்தவ வீட்டுக்காரர் தானே கூட்டிட்டு போகணும், அவன் வரமாட்டேன்னு நிற்கும் போது நம்ம மட்டும் எப்படி போறது? இல்லை அப்படியே போன மரியாதை இருக்குமா? அவ என்னைய கை நீட்டி அடிச்சிருக்கா. அவ தங்கச்சிக்காரிய ஒரு வார்த்தை கூட கேட்கல, என்கிட்ட சீறிக்கிட்டு வராரு. இதுல அப்பாவையும் கை வாங்கியிருக்காரு. அப்புறம் எப்படி மாமா நன்றி இல்லாம நான் திரும்பி வீட்டுக்கு போறது? அந்த ஆள் வந்தா பாப்போம், இல்லையா இவங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சுன்னா நான் வேற வீடு எடுத்து தங்கிடுறேன். நானும் என் பையனும் சந்தோஷமா அங்க இருக்கிறோம். அந்த ஆள் பையன் தானே, ஒழுங்கா காசை போடியான்னு நான் மிரட்டி காசை வாங்கிடுவேன். எதுக்கு மாமா இங்கே உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு வேற வீடு பார்த்துட்டு போயிருவேன்ல.
அட, நீ இந்த மாதிரிலாம் பண்ணினா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க?
ஆமா, இப்ப மட்டும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்களோ? இப்பவே சண்டை போடுறதெல்லாம் வெளியில கேட்டுட்டு குடும்பமே நாறுது. இவ வரத்துக்கு முன்னாடியாவது வீடெல்லாம் அமைதியா இருந்துச்சு. எப்ப இவ காலடி எடுத்து வச்சாலும் போச்சு, வீடே நாசமா போயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் ஒரு அழுகை. ஆனா இப்பெல்லாம் எங்களை தான் மாமா அழுக வைக்கிறா, சரியான ஆளு.
இங்க பாரு, எதா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் முடிவெடுக்க கூடாது. சாயங்காலம் அவங்க அப்பா வரட்டுங்கிறல்ல, பேசிக்கலாம் விடு.
என் மகனையும் வேற சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்றாளே.
அதான் சொல்லிட்டீல, உனக்கு இனிமேட்டு அவங்க கிட்ட அனுப்புறதுக்கு பிடிக்கலன்னா உன் மகன்கிட்டயும் சொல்லி வை. இனிமேட்டு அத்தை கிட்ட எல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லிடு. நீயும் விடாத. நீ விடுறதுனால தானே சண்டை வருது. விடாம நீயே வச்சுக்க.
அது எப்படிடா? அவன் சொந்த தாய் மாமன், தாய் மாமா அத்தை, ஏதாவது ஒரு சடங்கு சம்பிரதாயனா தாய் மாமா அத்தை எல்லாரும் தானே வரணும். அந்த நினப்புல தான் என் புள்ள பழக விட்டுருப்பா. இவ சரியான புத்தி கெட்டவ, ஆள் அண்டாதவ. தனியை இப்படியே வாழ்ந்து என்னத்தை கோட்டையை கண்டுற போறா? நம்மளாம் எம்புட்டு ஊரோட ஒத்து வாழ்றோம். சொல்லுடா.
இப்போ உன் வீட்டுக்காரர் இருக்கா, இந்தா அவளும் தான் வரா போறா, வாயை முடிக்கிட்டு செவனேன்னு தானே இருக்கா. இவளும் அந்த மாதிரி இருந்துட்டு போட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்று பேசுனா அதுக்கு எய்த்து எய்த்து 10 பேசிடுவா. அப்படி பேசலான்னு வையி அவளுக்கு மண்டை மூளையே குழம்பிரும் போல. அப்படி என்னத்த வாய் அடக்காத குணம்.
சரிக்கா, நீ பொறுமையா இரு, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க. அவங்க அப்பங்கார வரட்டும், சீர் வாங்கின கையோட பஞ்சாயத்தையும் முடிச்சு விட்டுருவோம். இதுக்கப்புறம் உன் பொண்ணு அமைதியா இருக்கிறதா இருந்தா இங்க இருக்கட்டும், அப்படி இல்லையா நீ உன் பொண்ணு கூட்டிட்டு கிளம்பிருப்பா அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆமாண்டா, அப்படிதான்டா நானும் சொல்லலான்னு இருக்கேன். வரட்டும் கேளட்டு பையன். நான் போன் அடிச்சேன் எடுக்கவே இல்லை. நான் வேணா, என் மகன் மட்டும் வேணுமா? நான் இல்லாம என் மகன் வந்துருவான்? எப்படியெல்லாம் என்னை அவமானப்படுத்துறாங்க பாரு. என் மகன் என்ன அனாதையா? குத்துக்கல்லாட்ட நானும் உங்க மாமாவும் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு போன் அடிச்சு பொங்க சீர் எடுத்துட்டு வரட்டுமா என்ன எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒத்த வார்த்தை, ஒரு வார்த்தைக்கு போன் அடிச்சு கேட்கல. சரி நம்ம தான் போன் அடிக்கிறோமே என்ன ஏதுன்னு பதறி போயாவது அடிச்சிருக்கலாம்ல. கேளட்டு பையன். இந்த ஆள் அப்படியே ஒதுக்கி வைக்கிறத பார்த்தா இவங்களும் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
எனக்கும் அப்படிதான்க்கா தோணுது. நீ கொஞ்சம் பொறுமையாவே இரு, என்ன ஏதுன்னு பாத்துப்போம். இங்க பாரு சுந்தரி, நீயும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்காத. தனியா போய் வீடு பார்த்து வாழணும்னா அதுக்கு நம்ம தான் அசிங்கப்படணும்.
அப்புறம் அந்த ஆள் தான் வரமாட்டேங்கிறானே. வீட்டில் இருக்கிறதுங்களும் ஒழுங்கா இருக்காம என்னைய வீட்டை விட்டு துரத்துறதுலே குறியா இருக்குதுங்க.
நீ சும்மா இருமா, என் பிள்ளைக்காக தான் இந்த வீடு. ஏன்னா அதுங்க ரெண்டுத்தையும் வெளியில துரத்திடுவான்.
அட ஏன்பா அப்புறம் நான் வந்து துரத்திவிட்டேன்னு பேசுறதுக்கா? விடுங்க பரவாயில்ல, நானே விட்டு கொடுத்து போறேன்.
பாவம் என் புள்ள எம்புட்டு கஷ்டப்படுது. தம்பி பயலுக்காக எம்புட்டு விட்டு கொடுக்குது. ஆனா அவனும் தான் பாசங்கிறது இல்லாம இருக்கானே. ச்சே, அவனெல்லாம் என் புள்ளன்னு சொல்லிக்கிறேன் பாரு, என்னைய சொல்லணும்.
விடுங்கப்பா, நீங்களும் மனசு கஷ்டப்படாதீங்க, அப்புறம் உங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும். ஏங்க வீட்டு ஆலமரமே நீங்க தாங்க. நீங்களே இப்படி மனசு உடஞ்சு போயிட்டா என்னங்க ஆகுறது? விடுங்க, எதா இருந்தாலும் பேசி பார்த்துடலாம்.
சண்டாளி சண்டாளி, ஒரு குடும்பத்தையே அள வைக்கிறா. இதுல என் பேரனை வேற இம்புட்டு மாத்தி வச்சிருக்கா.
பேரனை விடுங்க, மகனே நம்ம பேச்சை கேட்காம அவ பேச்சை தானேங்க கேட்கறா.
அக்கா அழாதக்கா.
எனக்கு ஆதங்கம் தாங்க முடியலடா. என்னென்னா பண்றா தெரியுமா? சமைக்க சொன்னா வேணுக்குன்னு உப்பள்ளி கொட்டுறாடா திமிரெடுத்த நாயி.
சரி விடுக்கா, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டலான்னு சொல்லிட்டேன்ல. திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு தான் எரிச்சலும் டென்ஷனும் ஆகும். அவளை பாத்தீங்களா, வந்தா வாங்கன்னு கூப்பிட்டா மாமா சொல்ற மாதிரி சாப்பிடுங்கன்னு எதுவுமே சொல்லல. அவ அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு எக்ஸாம் எழுதணும், அவ வேலையை பார்த்துட்டு போயிட்டா. நீங்க இப்படி புலம்பிக்கிட்டே உங்களுக்கு எடுத்துக்கிறிய. இதே மாதிரி நம்ம அவளை புலம்ப விடணும். அதை விட்டுட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தா.
ஆமாண்டா, அவளை புலம்ப விடணும்டா, சும்மாவே விடக்கூடாது. அவங்க அப்பா 20 பவுன் போடுறேன்னு சொன்னான். போனா போது, தாயில்லாத பொண்ணுன்னு ஒரே ஒரு வாட்டி தாண்டா அவங்க அப்பன்ட்ட போய் கேட்டேன். இன்ன வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கல. இப்ப பொங்கச்சீருன்னு என்னத்தை கொண்டு வந்துட போறான்? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பவுன் தான் போடுவான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் வரட்டும்க்கா, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கச்சேரி ஆரம்பிப்போம். அவங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் அடி, நான் வந்துடுறேன்.
ம் சரிடா.
எதுக்காகவும் வருத்தப்படாதக்கா.
ம் சரிடா, நான் உன்னைய தாண்டா நம்பியிருக்கேன். என் பிள்ளைக்கும் எனக்கு ஒரு நியாயத்தை நீ தான் வாங்கி தரணும்.
சரிக்கா, இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காம அடுத்த வேலை என்னங்கிறத பாருங்க. சரியா?
ம் சரிடா.
சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன். சுந்தரி, எதுக்கும் வருத்தப்படாத, சாயங்காலம் பாத்துக்கலாம்.
ம் சரிங்க மாமா.
மாமா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரி குமார்.
வாங்க, நம்மளும் போய் வேலையை பார்ப்போம்.
அவ தான் சமைக்காம போயிட்டாளே.
அவ சமைக்கலன்னா என்ன? சுந்தரி, ஆமா, நம்மளுக்கு தேவையானதை நீ ஆர்டர் போட்டுரு. ஆ சரிம்மா. பிரியாணி போட்டுட்டுமா? ஆமாண்டி, பிரியாணியே போடு.
இன்னைக்கு பொங்கல் சீர் எடுத்துட்டு வராவ, நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுல்ல.
ஆமாம், அப்படியே நம்மளை கேட்டுட்டு தான் எடுத்துகிட்டு வராவளோ. அவங்களுக்கு அவங்க மாப்பிள்ளை மட்டும்தான் முக்கியம். நம்மளாம் யாரோ தானே. நம்ம பாட்டுக்கு நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு பேசாமல் கிடப்போம். எவனுக்கு என்ன வேணுமோ அவன் அவன் சாப்பிட போகிறான். இங்கே பாரு சுந்தரி, நம்மளுக்கு மட்டும் ஆர்டர் போட்டு ரூமில் வச்சு நம்ம சாப்பிடுவோம். அவள் வந்து சமைச்சாலும் சரி, இல்லை வெளியில் சாப்பிட்டுட்டு வந்தாலும் சரி, நம்மளாம் அதை பற்றி கேட்கவே வேண்டாம். சாயங்காலம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ம் சரிம்மா. அம்மா இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிருக்காளே. ஆ பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். மாவு நிறையா கிடக்குதுன்னு இட்லியாக ஊற்றி வச்சுட்டு போயிருக்கா. நம்மளுக்கு தேவையான தோசையை ஊற்றி திம்போம். இட்லி அவ தானே ஊற்றி வச்சா, அவளே வந்து திங்கட்டும். யாருக்கிட்ட?
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன, உன் கால் தடம் நான் தொடர்வேனே. அன்பே அன்பே.
சத்யா, நீ என்னைய அவ்வளோ லவ் பண்றியாடி? சத்தியமா நான் இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன்னு என் மேல இவ்வளோ பாசமா இருக்க சொல்லுடி. எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடி சுத்துனாங்க தான், ஆனா எனக்குன்னு பிடிச்ச பொண்ணு நீ மட்டும்தான் சத்யா. உனக்காக என் மனசு கடந்து அடிச்சுக்கோ தெரியுமா? அது ஏன்னு எனக்கு தெரியாது. வேற யாருக்காகவும் என் மனசுல இடமே இல்லை. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. சட்டுன்னு உங்க அப்பா ஒத்துக்கலன்னா நீ சாகுறேன்னு முடிவெடுத்திருக்க. ஏண்டி? என்னன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? அந்த இடத்துல உன்னை பலார் பலார்னு அரையணும் போல தோணுச்சு. ஆனா முடியல. எந்த உரிமையில நான் உன்னை அடிக்கிறது? அதுக்கு கூட எனக்கு தைரியம் இல்லாம தான் நான் ஓடி வந்துட்டேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை சத்யா. நானு உனக்கு ஏத்த ஆள் நான் கிடையாது சத்யா. என் மேல ஏண்டி இவ்வளோ பாசமா இருக்க? எனக்கிட்ட யாருமே இவ்வளோ பாசமா இருந்ததே இல்லை. சின்ன வயசுல இருந்தே நான் எங்க அப்பா கூட மட்டும்தான் இருக்கேன். எங்க அம்மா மூஞ்சிய கூட நான் போட்டோல மட்டும்தான் பார்த்துருக்கேன். சின்ன வயசு ஞாபகங்கள் எனக்கு எதுவுமே இல்லை. உன்னை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் லைஃப்ல ஒரு பிடிமானம் வந்துச்சு. நீ தான் எல்லாமுமா நான் இருந்தேன். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது உன்னை பத்தின விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கீதாவை பத்தி சொன்னாரு. அப்ப நான் உன்னைய பத்தி நினைக்கல. எங்க அப்பா இவ்வளோ தூரம் சொல்றாருன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது உண்மை இருக்குன்றதுனாலதான் உன்னைய நான் லவ் பண்ணதெல்லாம் கூட மறைச்சிட்டு எங்க அப்பா கிட்ட கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே சொன்னேன். எல்லா பெண்களும் லவ் பண்ணா எல்லாரையும் மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிருவாங்கன்ற நம்பிக்கையோட தாண்டி நானும் செவனேன்னு விட்டுட்டேன். ஆனா நீ நான் தான் உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க. உனக்கு நான் என்ன கைமாறடி செய்ய போறேன் சொல்லுடி.
உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஒரு சைடு அப்பா, ஒரு சைடு நீனு, ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான். ரெண்டு பேரையும் என்னால் இழக்க முடியாது. நீயும் எனக்கு 3 நாள் தான் கெடு கொடுத்துருக்க. 3 நாளுக்குள்ளார நான் வரலன்னா நீ இறந்துருவேன்னு சொல்லியிருக்க. உன்னை நான் எப்படி காப்பாற்ற போறேன்? சத்தியமா எனக்கு எப்படின்னு தெரியல. எப்படி சத்தியா நான் உன்னை காப்பாற்ற போறேன்? எங்க அப்பாவை மீறி எனக்கு தெரியாமையே என் மனசுக்குள்ளார நீ முழுக்க இருக்கடி. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னால வாயை திறந்து சொல்ல முடியல. காரணம் எங்க அப்பாவோட பாசம். சின்ன வயசுல இருந்தே என்னை தனியா ஒத்தால அவர் வளர்த்துருக்காரு. அவர் இவ்வளோ தூரம் சொல்லும்போது என்னால எதுவும் பண்ண முடியல சத்யா. ஆனா அதே சமயம் உன்னையும் நான் இழக்க மாட்டேன். எதுக்கு கண்டிப்பா ஒரு வழியை தேடுவேன். எங்க அப்பா மனசை மாத்துற மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்றேன் சத்யா. ப்ளீஸ், நீ எந்த தப்பாத முடிவையும் எடுத்துக்காதடி. நீ மட்டும் இந்த உலகத்தை விட்டு போயிட்டீன்னா அடுத்த நிமிஷம் நானும் உயிரோட இருக்க மாட்டேன்.
விடிஞ்சிருச்சா? மணி என்ன? மணி என்ன 9 ஆயிடுச்சு. நைட்டு போதையில படுத்ததுன்னு தெரியல, இப்ப காலையில இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. ஆதி எங்க இருப்பான்? கண்டிப்பா பேக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருப்பான். அவன் பாக்குறதுக்குள்ளார எல்லாத்தையும் வாங்கி வச்சிடணும். ஆதி.
அப்பா.
என்னடா அப்பா வந்து நைட்டு பாப்பேன்னு நினைச்சேன்.
இல்லப்பா, நைட்டு வந்து பார்த்தேன். நீங்க ரொம்ப போதையா இருந்தீங்களா, அதனால தான் காலையில பேசிக்கலாம்னு விட்டுட்டேன்.
எனக்கு தெரியும்டா என் மகனை பத்தி. சரி குடு.
என்னப்பா?
ஏய் விளையாடாத, சீக்கிரமா அதை குடு.
எதை கேட்குறீங்க? எனக்கு புரியல.
என்னடா ஆதி, அப்பா ஏதாவது ஒன்று கேட்டு நீ பண்ணாம இருக்கியா? கண்டிப்பா நீ பண்ணிருப்ப. சீக்கிரமா குடுடா.
அப்பா சத்தியமா நீங்க எதை பத்தி கேட்குறீங்கன்னு புரியலப்பா.
என்ன ஆச்சு இவனுக்கு? வேணுக்குனே வச்சுக்கிட்டே விளையாடுறானா? இல்ல அந்த போட்டோ ஆல்பத்தெல்லாம் திறந்து பார்த்துருப்பானா? இல்ல ரெண்டு சின்ன பசங்க போட்டோ வேற இருக்கும். ஒன்னு என் மகனோட போட்டோ, இன்னொன்னு ஆதியோட போட்டோ. அதை பார்த்துட்டு தான் இவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்றானோ?
அப்பா என்ன ஆச்சுப்பா?
டேய் விளையாடாத. நீ நைட்டு கீதா வீட்டுக்கு தானே போன?
அப்பா அது வந்து,
கீதா வீட்டுக்கு போயிட்டு அதை கேட்காம வந்துட்டியா?
அப்பா எனக்கு தெரிஞ்சு அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
டேய்
அப்பா
எனக்கு நல்லா தெரியும், கீதா வரத்துக்கு முன்னாடி அந்த பேக் அங்கதான் இருந்துச்சு. அவ போனதுக்கு அப்புறமேட்டு அந்த பேக் அங்க இல்ல. எனக்கு அவ மேலதான் டவுட்டா இருக்கு. என்னோட மகன் நீ அவ வீட்டுக்கு போய் அலசி ஆராய்ஞ்சு எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு இப்படி அலட்சியமா இருக்க.
விடுங்கப்பா, லெட்ரு தானே. நீங்கள் தான் லெட்டரை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணான்னு சொன்னீங்க.
ஆமா சொன்னேன் தான். அந்த ஆளு போட்ட லெட்டரை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் இல்ல. எனக்கு தேவையானது அந்த டைரியும் அந்த போட்டோ ஆல்பமும் மட்டும்தான்.
அப்பா ஆதாரமே அந்த லெட்ரு தான். நீங்கள் என்னடானா அந்த லெட்டரே வேணாங்கிறீங்க.
இங்க பாருடா, அந்த லெட்டரை விட முக்கியமானது அந்த டைரியும் ஆல்பமும்.
அப்படி அந்த டைரியில் என்னதான் இருக்கு?
அதை உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
என்னப்பா நீங்கள்? நான் நீங்கள் பெத்த பையன், என்கிட்ட கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அந்த ஆல்பத்தை நான் பார்த்துருக்கேன்.
என்னது, அந்த ஆல்பத்தை பாத்தியா? எங்க பார்த்த, எப்ப பார்த்த?
இல்லைப்பா, நீங்கள் வச்சிருப்பீங்கல்ல, அப்பதான் நான் பார்த்துருக்கேன்.
அப்போ எனக்கு தெரியாம என் ரூம்ல வந்து நீ எடுத்தியா?
அப்பா நான் அந்த மாதிரிலாம் பண்ணுவேனா?
நீ பண்ணக்கூடிய ஆளு தான்டா.
அப்பா,
நீ சின்ன பிள்ளையில இருந்து எதை உனக்கு வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை தான் போய் எடுத்து பார்க்கணும்னு ஆசைப்படுவ. அது மாதிரி இதையும் எடுத்து பார்த்துருந்தீனா?
அப்பா நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அந்த மாதிரிலாம் பண்ணவும் இல்லை.
இங்க பாருடா, நீ இந்த மாதிரி சாக்கு சொல்றதை விட்டுட்டு சீக்கிரமா கீதா வீட்டுல போய் அந்த ஆல்பத்தையும் அந்த டைரியையும் எடுத்துட்டு வர.
ம் சரிப்பா, நான் கண்டிப்பாக போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா இப்பவே கிளம்பு.
ஆ சரிப்பா.
வீட்டுக்கு வரதா இருந்தா அந்த போட்டோ ஆல்பத்தோடையும் அந்த டைரியோட தான் வரணும். இல்லைன்னா நீ வீட்டு பக்கமே வரக்கூடாது.
சரிப்பா, அந்த போகிறேன்.
ஒரு வேளை உருப்படியா செய்யறது இல்ல. வர வர நிலப்பெல்லாம் எங்க வச்சிருப்பியோ தெரியலடா. சீக்கிரம் கிளம்பி போ.
ஆ சரிப்பா. என்னதான் இருக்கு அந்த ஃபோட்டோ ஆல்பத்துலையும் டைரியிலையும்? அதை போய் கொண்டு வா கொண்டு வாங்குறாரு. நான் அதை சுத்தமாக எட்டி கூட பார்க்க மாட்டேன். இதில் வேற நீ அப்படிதான் பண்ணியிருப்ப செஞ்சிருப்பங்கிறாரு. அச்சோ, வயசானதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னே தெரியல போல. ச்சே.
என்ன மச மசன்னு உட்காந்துட்டே இருக்க? சீக்கிரம் கிளம்பி போ.
ஆ இதோ போறேன்ப்பா. இதெல்லாம் அந்த லெட்ரு வேற முக்கியம் இல்லையா? நான் தான் அவர் போறதுக்கு காரணமா இருந்திருக்கேன். லெட்ரு போட்டார்னா நீ மாட்டிக்குவாடா அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ லெட்ரு அவ கைக்கே கிடைச்சிருந்தாலும் எனக்கு அந்த லெட்ரு முக்கியம் இல்லை, டைரி தான் முக்கியம்னு சொல்றாரு. லெட்ரு வேற யாருக்காவது கையில கிடைச்சதுன்னா நான்ல மாட்டிப்பேன். என் மேல துளி கூட அக்கறை இல்லாம பேசுறாரு. கடவுளே, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சீக்கிரமா அந்த டைரியையும் போட்டோ ஆல்பத்தையும் கொண்டு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ம்.
கீதா, கீதா.
ஆ அக்கா.
என்னாச்சு உனக்கு? நேற்று வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டேன். சரின்னு வந்தேன், எதுவுமே பேசல. இன்னைக்கும் கூப்பிட்டுருக்க, வந்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்க.
இல்லைக்கா.
நான் இங்க வந்தே அரை மணி நேரம் ஆச்சு. காஃபியை போட்டு கொடுத்த, அப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு குறுக்கால நடந்த. என்ன பிரச்சனை? என்கிட்ட சொல்ல முடியாத பிரச்சனையா?
அப்படிலாம் இல்லைக்கா, உங்ககிட்ட தான் முக்கியமாக சொல்லணும்.
அப்ப சொல்ல வேண்டியதானே? சொல்லாம தயங்கிக்கிட்டே இருந்தா எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
இல்லைக்கா, நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோன்னு.
இங்க பாரு, நீயும் என்னோட தங்கச்சி மாதிரி தான். எதுனாலும் தைரியமா சொல்லு.
அக்கா, அது வேற ஒன்றும் இல்லை. நான் பேச போகிற டாபிக் என்னன்னா, ஆதி சாரை பற்றி தான் பேச போகிறேன். ஆதி சாரை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல. அவர் என்னைய லவ்வும் பண்ணலை.
அதுதான் எனக்கு தெரியுமே.
ஆ தெரியுமா?
ஆ, ஆதி மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் மனசுல நீ இல்ல, உன் மேல கோவம் தான் இருக்குன்னு எனக்கும் நல்லாவே தெரியும். இதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டியா?
இல்லை இல்லை.
வேற என்ன?
இல்லைக்கா, எங்கள் அப்பா ஊருக்கு போயிருக்காரு.
ஆ, குவைத்தில் வேலை பார்க்குறாரு தெரியுமே. உங்க அம்மா வந்து எங்க அம்மாட்ட பேசும்போது நான் கேட்டிருக்கேன்.
ஆமாக்கா, அதுக்கு காரணம்
ஆதி தான் எனக்கு நல்லாவே தெரியும்.
அக்கா, நான் கொஞ்சம் பேசுகிறேனே.
சரி சரி பேசு.
இல்லைக்கா, ஆதி சார் சொல்லி தான் எங்கள் அப்பா போயிருக்காரு. வாரத்துக்கு ஒருக்கா லெட்ரு போட்டிருக்காரு.
எங்க குவைத்தில் இருந்தா?
ஆமாக்கா, ஆனால் அந்த லெட்டர்லாம் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
என்ன சொல்ற?
நான் சொல்கிறத கொஞ்சம் பதட்டப்படாமல் நீங்கள் கேளுங்க. ஆனால் அத்தனையும் உண்மை, நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோத்தையும் சொல்கிறேன். அதாவது என்னன்னா,
என்ன ஆதி இவ்வளோ மோசமானவனா?
நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். ஆனா அவர் அவருக்காக பண்ணல, எல்லாம் அவங்க அப்பா சொல்லி தான் இவ்வளவும் பண்றாரு.
என்ன சொல்ற கீதா?
ஆமாக்கா, அவரோட அப்பா இருக்கார்ல, அவர் உண்மையாலுமே ஆதியோட அப்பா கிடையாது.
பின்ன
அவரு எனக்கு மாமா முறை வேணுமா. எங்க அம்மாவோட அண்ணன் தான் அவரா. அவரோட குடும்பம் ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஆதியை தத்தெடுத்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருக்கா. நீங்க ஆதியை லவ் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களால ஒருத்தரால மட்டும்தான் ஆதியை மாத்த முடியும். ப்ளீஸ்க்கா, எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா?
கண்டிப்பா பண்றேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி ஆதி கெட்டவர் கிடையாது. அவங்க அப்பாவுக்காக தான் இவ்வளவும் பண்றாரு. நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். பாவம்க்கா அவரு. நீங்க தான் அவருக்கு சொல்லி புரிய வச்சு அவரை இதுல இருந்து மீட்டு கொண்டு வரணும். அது உங்க கையில தான்க்கா இருக்கு. இதை பேசுறதுக்காக தான் உங்களை நான் வர சொன்னேன். ஆனா எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம தான் தயங்கிக்கிட்டே நின்னேன். ப்ளீஸ்க்கா, எங்க அப்பாவை எப்படியாவது காப்பாற்றணும். அது ஆதி சாரால மட்டும்தான் முடியும். நீங்க தான் ஆதி சார்கிட்ட பேசி எப்படியாவது எங்க அப்பாவை காப்பாத்தி கொடுங்கக்கா. ப்ளீஸ்க்கா.
சரி கீதா, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஆனால் ஆதிக்கு எவிடன்ஸ் காட்டினா மட்டும்தான் நம்புவான்.
என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் முரளி எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் ஆதியோட அப்பா வாயாலேருந்து வரணுங்கிறாரு. அது எப்படிக்கா நம்ம கொண்டு வரது? அதுதான் என்னால் எப்படி பண்ணுறதுன்னு தெரில.
நீ சொன்னிய டைரியும் ஃபோட்டோவும் அதை நான் கொஞ்சம் பார்க்கலாமா?
ஆ, தாராளமாக பார்க்கலாம்க்கா. வாங்க எங்கள் ரூமுக்கு போகலாம்.
ம் சரி.
பூர்ணிக்கிட்ட அவங்க அப்பாவை பத்தி ஏதாவது டீட்டெயில் கேட்டு சொல்ல சொன்னேன். இன்ன வரைக்கும் ஃபோனே எடுக்கல. அவ கேட்டிருப்பாளா இல்ல கேட்காம இருந்திருப்பாளா? ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறா. வீட்டுல வேற அம்மா சும்மாவே இருக்க முடியாம அவங்களா ஒன்று திங்க் பண்ணிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சண்டையெல்லாம் நிறுத்தணும்னா மாமா வந்து சொன்னா மட்டும்தான் முடியும். அதுக்கு நம்ம பூர்ணியை தான் போய் கேட்கணும். போய் என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஹலோ, யாருங்க?
முரளி, நான் தான் கீதா பேசுகிறேன்.
ஆ சொல்லு கீதா, என்ன விஷயம்?
எங்கே வெளியே இருக்கீங்களா?
ஆமா, சின்ன வேலையா கொஞ்சம் வெளியே போயிட்டு இருக்கேன்.
எப்போ வீட்டுக்கு வருவீங்க?
வீட்டுக்கா? வீட்டுக்கு இன்னைக்கு சாயங்காலம் வரட்டுமா?
ஆ சரி முரளி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் காட்டணும்.
முக்கியமான விஷயமா?
ஆ ஆமாம்.
சரி, நீ சத்யா கூட பேசுனியா?
ஆ பேசிட்டேன்.
நிஜமா பேசுனியா?
ஆ பேசிட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசினேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
சரி, வேற என்ன முக்கியமான விஷயம்?
அது
பரவாயில்ல சொல்லு, நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எங்க வீட்லயும் பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லையா, அது விஷயமா தான் போயிட்டு இருக்கேன். நீ சொல்லு.
அது வந்து அந்த டைரியில் கடைசி பேஜில் ஆதியை பற்றின உண்மையை எழுதி வச்சிருக்காரு.
என்ன?
ஆமாம் முரளி.